Hi friends, welcome back to Devi Tailoring. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு lining blouse வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அளவு blouse வச்சு ரெண்டு நார்மல் blouse வெவ்வேறு கஸ்டமர் இன்றைக்கி தைக்க வேண்டியதெல்லாம் எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து lining blouse கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு saree பிடிச்சி blouse கட் பண்ணிக்கலாம். Blouse வந்து கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி saree வந்து சிந்தட்டிக் சாரியாக இருந்தால் நம்ம துளியூண்டு கட் பண்ணி அதிலேருந்து கிழிச்செடுத்தோம்னா நீர் கிடச்சிரும். ஆனால் இந்த மாதிரி saree வந்து கிழிக்கக்கூடாது. அந்த மடிப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதிலேயே கட் பண்ணிட்டு வாங்க. கிழிச்சிங்கன்னா நகுந்துட்டு போயிடும் இந்த saree. அப்புறம் ஒரு 2-3 இன்ச்சுக்கு அது நகுந்தது அப்படியே தெரியும், அசிங்கமாக இருக்காது தைக்கிறதுக்கும். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைன் அதுலேயே மடிப்பு கொடுத்துருப்பாங்க, சாரியோட மடிப்பு, அதுதான் நேரு, அதிலே கட் பண்ணிக்கோங்க. இப்போ saree எடுத்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து லைனிங்கில் தானே கட் பண்ணோம், அதனால் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க, நல்லா லென்த்தாகவே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து லைனிங்கை ஓப்பன் பண்ணிக்கலாம். மடிப்பு பகுதி நம்ம பக்கமும் ஓப்பன் சைடு ஆப்போசிட் சைடு இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கீழே வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் லைனு இது ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்குது. கிராஸ் இருந்துச்சுன்னா கோடு ஓட்டு நேர் பண்ணிக்கோங்க. இது lining blouse அப்படின்றதுனால நான் ஒரு 1/2 இன்ச் மட்டும் விடுறேன் மடிச்சு தைக்கிறதுக்கு. ஏன்னா நான் மெயின் கிளாத்தில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விடுவேன், 2-1.5 இன்ச்சு காட்டை விட்டு அப்படியே மடிச்சுக்குவேன். இப்போ நம்ம எப்படி மார்க் பண்ண போகிறோம்னா அளவு blouse வச்சு அப்படியே தான் மார்க் பண்ண போகிறோம். இதில் எதாவது டவுட் இருந்தால் இடையில கமெண்டில் கேளுங்க, புரியலைனாலும் சொல்லுங்கள், உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்கிறேன். புதுசாக தைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மெத்தடு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து முக்கோணம் மாதிரி கீழே கேப் வர மாதிரி வச்சுக்கோங்க. கழுத்து பகுதி தான் வந்து அந்த மடிப்பு பகுதியோடு ஒட்டணும். கீழே இடுப்பு பகுதி வந்து அது கூட ஒட்டக்கூடாது. ரெண்டையும் ஒன்றா வச்சு போட்டிங்கன்னா நம்மளுக்கு கழுத்து வந்து குறுகலாக போயிடும். இப்போ தையலுக்கு 1/2 இன்ச்சு முன்னாடி விட்டுக்கோங்க. ஷோல்டருக்கு பின்னாடி மார்க் பண்ணியாச்சு, கழுத்துக்கு 1/2 இன்ச்சு மேலே மார்க் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எப்படி மார்க் பண்ணிக்கிறேன்னு. இந்த பக்கம் 1/2 இன்ச்சு தள்ளி, இந்த பக்கம் 1/2 இன்ச்சு தள்ளி சென்டர். இப்போ நான் சென்டர்லேருந்து தான் எடுக்கணும். இந்த கீழே சைடு மார்க் பண்ணிக்கிற இடத்துல எடுத்துடக்கூடாது. மேலே சென்டர் ஹைட் மார்க் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதான் ஹைட்டு, அதில் கோடு கிழிச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து கழுத்து பகுதிக்கு ஒரு நேரம் ஒரு கோடு கிழிச்சிக்கோங்க. இப்போ தான் இந்த அளவு வச்சு இப்படி மார்க் பண்ணணும். கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, 3 டாட் இருக்கிறனால எதையும் வந்து கோடு போடணுன்ட்டு. இப்போ எல்லா டாட்டையும் ஜாயின் பண்ணியாச்சு.
இப்போ கீழே நான் ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு கட்டுக்கு சேர்த்திக்கிறேன். ஏன்னா டாட் பிடிக்கிறப்ப கொஞ்சம் சேர்த்தி பிடிச்சிக்கலாம்ல, அதுக்கு எக்ஸ்ட்ரா தையலுக்கு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஃப்ரெஞ்சுக்கு வச்சு கைக்கு வந்து வளைவு கொடுத்துக்கிறேன், ஆம்கோல் வளைவு. கழுத்துக்கும் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதனோட ஆம்கோல் வளைவு, ஆம்கோல் ரவுண்ட் இருக்கு இல்லைங்களா, அது எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணுங்கள். இது வந்து பேக் சைடு தான் நீங்கள் செக் பண்ணணும், ஃப்ரண்ட் சைடு செக் பண்ணக்கூடாது. இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு வருது. இதில் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். 9.5 இன்ச்சு வருது. அதனால் கொஞ்சம் மேலே தள்ளி மார்க் பண்ணணும். 9.5 இன்ச்சு வந்துச்சுன்னா. இப்போ இது எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். அதிகமாக இருந்துச்சுன்னா மேலே மார்க் பண்ணணும், கம்மியாக இருந்துச்சுன்னா கீழே மார்க் பண்ணணும். இப்போ கரெக்டாக 9 இன்ச்சு வந்துருச்சு. இப்போ வாங்க கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு. எல்லா பக்கம் இந்த அர்க்கட் போட்டுக்கோங்க மறக்காமல். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் அளந்து பார்த்துருக்க முடியாது இல்லையா, அதனால் அர்க்கத் போட்டு வச்சுட்டிங்கன்னா அந்த அளவு உங்களுக்கு ஈஸியாக மெமரியில் நிற்கும். பேக் பீஸ் கட் பண்ணோடனே அடுத்து நம்ம ஸ்லீவ் தான் கட் பண்ணணும். இப்போ ஸ்லீவை நேர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தையலுக்கு அரைஞ்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கையை வந்து பேக் சைடு குப்புற திருப்பி வைக்கிற மாதிரி எடுத்துகிட்டு அதே மாதிரி மெயின் பீஸில் எப்படி வச்சோமோ பேக் பீஸில் எப்படி மார்க் பண்ணணுமோ அதே மாதிரி தையலுக்கு அரைஞ்சி விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இது பார்த்தா 1 இன்ச்சு தான் வருது. நம்மளுக்கு இடையில 2 இன்ச்சு வேணும் இல்லையா, அதனால் நான் ஒன் சைடு மட்டும் ஜாயின் போடுற மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன், மடித்து போட்டுக்கிறேன். ஏன்னா அப்படி போட்டோம்னா நான் 4 சைடுக்கும் சின்ன சின்னதாக ஜாயின் பண்ணும். இந்த மாதிரி ஒன் சைடை மடித்து போட்டோம்னா நான் 2 பக்கம் மட்டும் மடிச்சு அடித்தா போதும். இப்போ இதுலேருந்து ஒரு லைன் அப்படியே கையிலே ஃப்ரீ ஹேண்டாக போட்டுக்கிறேன். இது எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. நான் அதில் எவ்வளோ இன்ச் எடுத்தேன், 9 இன்ச் எடுத்தேன். அந்த 9 இன்ச் இதில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக 9 இன்ச் இருக்குது. கரெக்டாக தான் நம்ம அளவு எடுத்திருக்கோம். சரி வாங்க இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு அர்க்கத் சென்டர் அர்க்கத் போட்டுக்கோங்க, ஸ்டிச்சிங்க்கு அர்க்கத் போட்டுக்கோங்க. அடுத்து வந்து ஃப்ரண்ட் பீஸ் மார்க் பண்ணும்.
ஃப்ரண்ட் பீஸ் வந்து பேக் பீஸ் அதே மாதிரி ஓப்பன் சைடு ஆப்போசிட்டும் கிராஸ் பீஸ் என் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கிறேன். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த பக்கமும் போட்டுக்கலாம். அப்படியே சேம் மார்க் பண்ணிக்கிறேன். அங்கே சைடில் மட்டும் ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். ஏன்னா டாட் பிடிப்போம் இல்லையா, அதனால் அங்கே கொஞ்சம் துணி அதிகமாக தேவைப்படும், அதனால் எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட்டு நெக்கு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ எல்லா பக்கம் மார்க் பண்ணியாச்சு. கழுத்து வந்து ஒரு 6.5 இன்ச்சு, 6.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே வந்து கொஞ்சம் 2 இன்ச்சுக்கு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துக்கோங்க. அது கொக்கி பீஸ் எடுத்துக்கணும், அப்போ தான் அளவாக கரெக்டாக வரும். இப்போ சென்டர் மெயின் பாயிண்ட் பிடிச்சிக்கோங்க. ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு தையலுக்கு அரை இன்ச்சு விட்டுட்டு மீதி இருக்கிற இடத்துல வந்து இதை வந்து அளந்துக்கோங்க. அங்கே சென்டர் டாட் கீழே வச்சு அப்படியே கீழே இழுத்த மாதிரி பிடிச்சிங்கன்னா ஒரு அளவு கிடைக்கும் நம்மளுக்கு. அதுதான் நம்மளுக்கு வந்து மெயின் கழுத்தோட அளவு. இப்போ எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள், 13 தான் இருக்குது. 14 இன்ச்சு வேணும். ஏன்னா அவங்களுக்கு கப்பு வந்து கொஞ்சம் மேலே இருக்குன்னு சொன்னாங்க, அதனால் நான் 14 இன்ச்சு வச்சுக்கிறேன். அதுலேயே கொஞ்சம் இறக்கமாக தான் இருக்குது. 13.5 இன்ச்சு இருந்துச்சு, ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 14 வச்சுக்கிறேன். அடுத்து வந்து ரெண்டு சைடும் டாட்டு சேஃப் கொண்டு வரக்கு 2 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். கீழே வந்து 4.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ மூணையும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ டாட் பிடிக்கிறதுக்கு வந்து 1.25 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் அதிகமாக 1 இன்ச்சு தான் வரும். கொஞ்சம் ஃபேட்டாக இருந்தாங்கன்னா 1.5 இன்ச்சு வரும். கழுத்து வைக்கும்போது இப்படி உள்ள அரை இன்ச்சு தள்ளி அளவு எடுத்துட்டிங்கன்னா கழுத்து நல்லா ப்ராடாக அகலமாக தெரியும். இப்போ அரை இன்ச்சு கை ஆம்கோல் குலுக்கி வெட்டிக்கிறேன். இப்போ வாங்க இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். வளைவெல்லாம் கட் பண்ணும்போது கத்திரி வந்து அந்த கட் பண்ண இதோடையே கட் பண்ணிட்டு வரணும், ஃபுல்லாக எடுத்துடக்கூடாது.
இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ஃப்ரண்ட்டு வந்து கொஞ்சம் ரொம்ப அகலமாக இருக்குல்ல, அதை வந்து ஒரு 1/4 இன்ச்சு காட்டம் கிராஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ சென்டர் டாட்க்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பட்டி பீஸு, கொக்கி பீஸ் we piece வைக்கணும் ஃபஸ்ட்டு, அதுக்கு கட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பட்டி பீஸ்க்கு பட்டி வந்து நான் அளவு எடுக்கலை, சேஃப் மட்டும் ஸ்ட்ரெயிட்டாக வெட்டிக்கிறேன். அப்புறமே ஸ்டிச் பண்ண பிறகு சேஃப் கொடுத்து இப்போ லைனிங்கில் எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து மெயின் கிளாத்தில் கட் பண்ண போகிறோம். வாங்க கட் பண்ணலாம். இப்போ மெயின் பீஸ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்லீவ் தான் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதனால் பார்ட்ரு கரெக்டாக வரணுங்கிறதுக்கோசரம் நம்ம ஃபஸ்ட்டு ஸ்லீவ் கட் பண்ணிடுறோம். ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. அகைன் திரும்ப மறுபடியும் இன்னொரு தடவை மடித்து போட்டுக்கோங்க. நாலாக மடித்து போட்டுக்கோங்க ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு. நல்லா நீவி விட்டுக்கோங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக 4 தளவு ஒட்டுக்கா கிடைக்கும். கரெக்டாக பார்ட்ரு வர மாதிரி வச்சுட்டு ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு ரஃப்பாக கட் பண்ணிக்கோங்க. என்ன ஸ்டிச் பண்ணியில் நம்ம வந்து நேர் பண்ணிக்கலாம். இப்போ சென்டர் மட்டும் அர்க்கத் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஸ்லீவுக்கு நம்ம ஜாயின் கொடுக்கணும் இல்லையா, அதை எடுத்து வைக்கவே இல்லை பாருங்கள், அதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து பேக் பீஸ் நல்லா ரெண்டாக சமமாக மடித்து போட்டுக்கோங்க. கையிலேயே நீவி விட்டு எடுத்துக்கோங்க. வந்து மெயின் கிளாத்தில் வந்து கீழே நான் ஒரு இன்ச்சு கட்ட எக்ஸ்ட்ரா விடுவேன். 1 இன்ச்சு, அப்புறம் இதில் ஒரு 1/2 இன்ச்சு விட்டுருக்கு இல்லைங்களா, மொத்தம் 1.5 இன்ச்சு அப்படியே மடித்து எடுத்துக்குவேன். செப்பரேட் பீஸ்க்கு வந்து கொடுக்க மாட்டேன். எல்லாமே சைடில் கொஞ்சம் ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஃப்ரண்ட்டு அதே மாதிரி கிராஸு லைனிங்கில் எப்படி போட்டிருக்கோமோ அதே மாதிரி தான் மெயின் கிளாத்துலேயே போடணும். லைனிங்கில் வந்து நான் வந்து கிராஸாக தான் கட் பண்ணியிருந்தேன், அதனால் இதிலேயே கிராஸாக வச்சு கட் பண்ணிக்கிறேன்.
எல்லாத்துக்குமே ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிக்கோங்க. புதுசாக தைக்கிறவங்களுக்கு இந்த மெத்தட் ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா போதும், நீங்களும் ஒரு blouse தைச்சிடலாம். இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட் பீஸ் எல்லாமே கட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து பட்டி கட் பண்ண போகிறோம். பட்டிக்கு பார்த்திங்கன்னா மெயின் லைனிங் கிளாத்லேயே நான் 4 லேயர் கட் பண்ணிட்டேன். இதில் வந்து ஒரு லேயர் மட்டும் கட் பண்ணால் போதும். கட் ரஃப்பாக தான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஸ்டிச் பண்ணியில் நம்ம வந்து சைஸ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடு தான் எனக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்குது. அதனால் நான் இதுவே ஃபாலோ பண்ணிக்கிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். நீங்களும் பார்த்து வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ண கற்றுக்கலாம். Okay friends, thank you.